இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நன்மை செய்பவர்களாக நமது வாழ்வை அலங்கரித்துக் கொள்ளவும், இயன்ற உதவிகளை அடுத்தவருக்கு செய்கின்ற போது கண்டிப்பாக கடவுளிடமிருந்து கைமாறை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதையும் நமக்கு வலியுறுத்துகிறது. பரபரப்பான இந்த உலகத்தில் பல பணிகளுக்கு மத்தியில் சிறு குழந்தைகளை நல்வழிப்படுத்த வேண்டிய பலர் அப்பணியை செய்வதற்கு பதிலாக பல தவறான காரியங்களை சிறுவர்கள் செய்கின்ற போது கூட அதை கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். சிறு குழந்தைகளை பாவத்தில் விழச் செய்வது தவறு என்பதை இறைவார்த்தை சுட்டிக்காட்டுகிறது. சிறு குழந்தைகளுக்கு நாம் நிறைய நற்பண்புகளை கற்றுக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக சிறு குழந்தைகளை நாம் அடுத்தவருக்கு உதவி செய்து வாழ வேண்டும் என்ற மனப்பான்மையை கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பிலும் கடமையிலும் நாம் ஒவ்வொருவரும் இருக்கின்றோம். இன்றைய இறை வார்த்தையின் அடிப்படையில் நாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற அனைத்து உறவுகளையும் அன்போடு பேணி பாதுகாக்கவும், அனைவரையும் நல்வழிப்படுத்துவதற்கான ஆற்றலை இறைவனிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ளவும், இறைவன் கொடுத்திருக்கிற குழந்தைகள் நல்வழி நோக்கி நகருகிற குழந்தைகளாக வளர இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.